ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றது தான். ஸோ அதுவும் நல்லி எலும்பு போட்டு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு குக்கரில் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். குக்கரில் வச்சுட்டோன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பட்டை, கிராம்பு, ஸோ அந்த பிரிஞ்சி இலை, ஸோ இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் அந்த பொன்னிறமாக வர வரையும் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஏன் பெரிய வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோன்னா, சின்ன வெங்காயம் எப்போவுமே குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ அதனால் சின்ன வெங்காயமும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரையும் அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து இதோட வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்குவோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசு வேணால், ஒரு நார்மல் சைஸில் ஒரு ரெண்டு ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். ஸோ அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம், பொன்னிறமாக வரணும். அடுத்து தக்காளியை சேர்த்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம தக்காளி எப்போவுமே நல்லா வதங்கணும். ஸோ அது வரையும் நம்ம நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால தான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அடுத்து தயிர் நல்லா கொஞ்சம் கெட்டி தயிராக, அதாவது புளிக்காத தயிராக இருக்கணும். அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் டேஸ்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ நல்லா தயிர் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் வந்து மட்டன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட வாங்கியிருந்தேன். அது கிரேவிக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வந்து குழம்புக்கு அந்த எலும்பு அதை சேர்த்து அப்படியே குழம்புக்கு போட்டிருக்கேன். ஸோ அப்படியே அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அப்படியே அதை நல்லா வதக்க வதக்கி விட்டால் தான் நம்மளுக்கு அந்த எசன்ஸ்லாம் அதில் போய் இறங்கும். ஸோ அதனால் நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வதக்கி விட்டுட்டு நம்ம மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிடுவோம். மல்லித்தூள் கொஞ்சம், மட்டன் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வீட்டில் அரைக்கிறீங்க இல்லையா மிளகா பொடி, மற்ற குழம்புக்கு போடுவீங்களா, ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் மட்டன் மசாலாவும் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ இதில் தண்ணியை வந்து ஆட் பண்ணாமே அந்த மட்டனில் உள்ள தண்ணியே அப்படியே கொஞ்சம் இறங்கும். ஸோ கிண்டும் போதே உங்களுக்கு அப்படியே தெரியும், தண்ணி பிரிஞ்சு வர்றது தெரியும். ஸோ நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கணும். மசாலா உள்ளே இறங்குற மாதிரி நல்லா இதை வந்து அப்படியே சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது ரொம்ப சிம்பிளாக செய்கிற ரெசிபி தான். ரொம்ப நம்ம வேறு மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. ஒன்லி மட்டன் மசாலாவும் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காரம் வேணால் தனி மிளகா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த புதுசாக மட்டன் குழம்பு இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடில் வைக்கிறது. ஸோ நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டு அந்த தண்ணி பிரியிறது உங்களுக்கு தெரியும் அப்படியே. ஸோ நல்லா வதை வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த தெரியுதா உங்களுக்கு? நல்லா மசாலாவும் இறங்கிருச்சு. ஸோ நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக விட்டுக்கலாம், இல்லை குழம்பு தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். குக்கரில் வைக்கும் போது எப்போவுமே மட்டன் வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாதுங்க. ஒரு எட்டு விசிலாவது விடணும். ஒரு ஏழு எட்டு விசில் விட்டால் தான் மட்டன் வேகும். ஸோ அதனால தான் குக்கரில் வச்சது. இப்படியே வதக்கிட்டு நம்ம அப்படியே குக்கர்லேருந்து விசில் விட்டு இறக்கிக்கலாம். அப்படியே நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ சில பேர் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்குவீங்க. ஸோ அது உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் தேங்காய் பாலை அரைச்சி லாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தாங்க இந்த குழம்பு வந்து அப்படியே நல்லா கொதிக்க, அதாவது உடனே தண்ணி ஊற்றிட்டு உடனே குக்கரை வந்து மூடாமல் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் வந்து குக்கரை வந்து மூடிட்டு ஒரு ஏழு எட்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் நல்லா அந்த கறி வெந்திருக்கும். ஸோ இப்போ குக்கரை வந்து மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு எட்டு விசில் வரட்டும். எட்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இப்போ விசில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே நம்ம சர்வ் பண்ணுறோம் பிளேட்டில். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா இருக்கா குழம்பு? Thank you friends.